Welcome to our channel. நம்ம இன்னைக்கு குழந்தைகளுக்கு மீனை எப்போ அறிமுகப்படுத்தலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குழந்தைகள்னால் சாலிட்ஸ் ஃபுட்ஸ்னால் நல்லா சாப்பிட ஆரம்பித்த பிறகு ஒரு எயிட் மந்த்லேருந்தே நீங்கள் மீன் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மீன் அறிமுகப்படுத்தும் போது கொஞ்சமாக கொடுத்து பழகுங்க. நீங்கள் கொஞ்சமாக கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு அது செட் ஆகுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். மீன் கொடுத்து அறிமுகப்படுத்தும் போது ஒரு ரெண்டு நாளைக்கு வேறு எந்த ஃபுட்டும் புதுசாக கொடுத்து அறிமுகப்படுத்தாதீங்க. ஏன்னா எதனால் அலர்ஜி வருது அப்படின்னு கண்டுபிடிக்க
முடியாது. உங்கள் குழந்தைக்கு அது ஒத்துக்குச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக மீன் கொடுக்கறத கண்டினியூ பண்ணலாம். அப்படி ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் மீன் கொடுக்கறத நிப்பாட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து நீங்கள் மீன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போவுமே குழந்தைகளுக்கு பெரிய சைஸ் அளவுள்ள மீன்களாக கொடுக்கக்கூடாது. அதில் மெர்க்குரி அதிகமாக இருக்கும். பொதுவாக மெர்க்குரி வந்து எல்லா மீன்களிலுமே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து மெர்க்குரி அளவு கம்மியாக இருக்கிற மீன்களாக பார்த்து வாங்கிக்கிறங்க. ஆன்லைனில் செக் பண்ணால் எது மெர்க்குரி அளவு கம்மியான ஃபிஷ்னு தெரிஞ்சிடும். நீங்கள் அதுவாக பார்த்து வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க. குழம்புல போட்ட மீன்களை எடுத்து குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா தனியாக மீனை மட்டும் தண்ணியில் வேக வச்சு நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ரசம் வச்சு மீன் பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. முள் இல்லாமல் கொடுக்கறது ரொம்பவே முக்கியம். குழந்தைகளுக்கு முள் சிக்கிரக்கூடாது தொண்டையில், பார்த்து பத்திரமா கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். இன்னும் நிறைய தகவல்கள் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.